புத்தி உள்ள புள்ள பொழைக்கும். பூர்ணிமா ஒரு புத்தி உள்ள புள்ள என்று நிரூபித்திருக்கிறார். டீமில் இருக்கும் ஒரு நபர் முகத்தை மூடிக்கொண்டு வருகிறார். பணப்பெட்டியில் இருக்கும் ரொக்கத்தை 16 லட்சமாக மாற்றிவிட்டு சென்று விடுகிறார். பூர்ணிமா ரவி அவர்கள் மாயாவிடம் சென்று அந்த பணத்தை எடுக்கப் போவதாக கூறுகிறார். அதன் பிறகு மாயாவும் பூர்ணிமாவும் சென்று விசித்திராவிடம் கூறுகிறார்கள். விசித்திராவும் அப்படியா, விசித்திராவும் அப்பா ஒரு ஆள் குறைந்ததரா போட்டிக்கு என்று முகம் மலர்ச்சியுடன் பூர்ணிமாவை கட்டிப்பிடித்து ஆறுதல் தெரிவிக்கின்றார். அதன் பிறகு அனைவருடன் சென்று அந்த 16 லட்சத்திற்கான ரசீதை எடுத்துக்கொண்டு பிக் பாஸிடம் அறிவிக்கின்றார். பிக் பாஸ் அவர்களே, இந்த பூர்ணிமா ரவி ஆகிய நான் இந்த 16 லட்சத்தை எடுத்துக்கொண்டு கிளம்புகின்றேன் என்று அறிவிக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் அனைவரும் அமரும் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது பூர்ணிமா சென்று அனைவரும் மனதையும் நான் புண்படுத்தியிருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று தரையில் தலை குப்புறப்படித்து மன்னிப்பு கோருகின்றார். அதன் பிறகு அனைவரும் வெளியே காசு மேல காசு வந்த பாடலுக்கு ஆட்டம் போடுகின்றனர். ஆனால் விஷ்ணுவின் முகத்திலோ வீயாடவில்லை. அத்தோடு அனைத்து போட்டியாளர்கள் மனதிலும் சந்தோஷம். அப்பாடா, ஒரு ஆள் போட்டிக்கு குறைந்தது என்றே கூறலாம். என்னை பொறுத்தவரை மாயாவோடு சேர்ந்ததுதான் குற்றம். மற்றபடி பூர்ணிமா நல்ல பெண்தான். ஆனாலும் மாயாவும் பூர்ணிமாவும் இல்லை என்றால் இந்த சீசன் மிகவும் போர் அடித்திருக்கும் என்பதும் உண்மை. எனக்கு தெரிந்த வகையில் பூர்ணிமா தான் அதிகபட்சமாக தவறுகளை தட்டி கேட்டு இருக்கிறார் அனைவரிடம். ஆனாலும் மக்கள் மனதில் அது எடுபடவில்லை. பூர்ணிமாவை விமர்சித்தவர்கள் கூட பூர்ணிமாவின் இந்த செயலை பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். உங்களது கருத்துக்களை கூறுங்கள் நண்பர்களே.